இங்க இருக்கு Sivakasi, இங்கதான் இருக்கு Malaysia. Sivakasi to Malaysia ஒரு பார்சல். இது வரைக்கும் யூஎஸ், Malaysia, Singapore, Gulf கண்ட்ரிஸ்க்குலாம் நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவங்க ரிலேட்டிவ்ஸ் மூலமா தான் நம்ம கொண்டு போய் சேர்த்திருக்கோம். ஆனா ஃபர்ஸ்ட் டைம் Sivakasi-ல இருந்து Malaysia க்கு நம்மளோட ப்ராடக்ட்ஸை டைரக்டாவே சென்ட் பண்ண போறோம். Malaysia வரைக்கும் நம்ம ப்ராடக்ட் ரீச் ஆனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்தியா மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா இருக்கிற இந்தியன்ஸ் எல்லாமே நம்மளை பார்த்து நம்ம ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றாங்க. அதுக்கு காரணம் quality, service and on time delivery தான். அதனாலதான் ஒன்ஸ் எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க திரும்பி திரும்பி எங்கிட்ட பர்ச்சேஸ் பண்றாங்க. அவங்க ரெஃபரன்ஸ் மூலமா ஏகப்பட்ட பேரு நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த Malaysia க்கு போற பார்சல்ல வெங்கடேஷ் பட்டோட மூடி போட்ட தடுக்கா பேன் ஒண்ணு, மில்டனோட கடாய் ஒண்ணு, பிரமானிட்டா குக்கர் ஒண்ணு, பன்னீர் மேக்கர் ஒண்ணு, சீரகம் மிளகு கடுகு போட்ட டப்பா 9, சீத்ரு டப்பா வந்து பெரிய சைஸ்ல 6, சின்ன சைஸ்ல 6, மல்டி குக்கர் ஒண்ணு, 3 pieces stainless steel cot box set ஒண்ணு, ஸ்லிம் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் 10 பீஸ், முன்னாடி மிரர் வச்ச டப்பா 4, டபுள் வால் கப்பு 6. அவங்க ஆர்டர் பண்ண எல்லா பொருளுமே நம்ம டபுள் ரேப்பர் பபிள் ஷீட்ல சுத்தி நம்ம பேக் பண்ணி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஏர் சர்வீஸ்மே டபுள் ரேப் பபிள் ஷீட் சுத்தி தான் அவங்க டெலிவரி பண்ணுவாங்க. அதனால கஸ்டமருக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லாம சேஃபா டெலிவரி ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்பட்டாலும் வேர்ல்டு வைட் ஷிப்பிங் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.